ஜல்லிக்கட்டு போல மெரினா பீச்சிலே இடமில்லாமல் ஒரு போராட்டத்தை சமீபத்திலே நாம் கண்டோம். அந்த நிலை ஏற்பட வேண்டும் என்று மத்திய அரசு நினைத்தால் நீங்கள் இதை ஆரம்பித்து வையுங்கள். எந்த ஏடிஎம்கே தலைவரும் மத்திய அரசுக்கு பயந்துட்டு பேசுறதே இல்லை. திரு அண்ணாமலை போன்றவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் வரலாற்றை. உதயகுமார், நான் சொல்லுகிறேன், இருபத்தாறு சீட்டு வராது உனக்கு. நான் இந்த மதுரையிலிருந்து சொல்றேன், உனக்கும் சேர்த்து டெபாசிட் போகும், வேற வழியே கிடையாது. மத்திய அரசு இப்படி தான் நாங்கள் இந்த திட்டத்தை தான் கொண்டு வருவோம், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அறுபத்தைந்துக்கு பின்னாலே இன்றைய தினம் பார்க்கிறோம். அதை தெளிவாக மத்திய கல்வி அமைச்சர் சொல்றார். இதை ஒத்து எல்லாம் ஒத்துக்கிறாங்க, நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க? நீங்கள் ஒத்துக்கோங்க. இதை எல்லா ஸ்டேட்டும் ஒத்துக்குது இல்லை, பல ஸ்டேட்டும் ஒத்துக்குது இல்லை, நீங்கள் மாத்திரம் தமிழ்நாடு ஏன் பிடிவாதமாக இருக்கீங்கன்னு கேட்குறார். அவருக்கு வரலாறு தெரியல. திரு அண்ணாமலை போன்றவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், வரலாற்றை தெரிந்து கொண்டு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு போல மெரினா பீச்சிலே இடமில்லாமல் ஒரு போராட்டத்தை சமீபத்திலே நாம் கண்டோம். அந்த நிலை ஏற்பட வேண்டும் என்று மத்திய அரசு நினைத்தால் நீங்கள் இதை ஆரம்பித்து வையுங்கள். இங்கே எங்களுக்குள் வேற்றுமை வேறுபாடு இல்லை. தமிழ் மொழி என்பது எங்களது தாய்மொழியை விட எங்களுக்கு பெரிதாக எதுவுமே இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய நேரம் திரும்பவும் வருமேயானால் அறுபத்தைந்து திரும்பவும் திரும்பவும் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இங்கே இருக்க பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தலைவரும் தமிழுக்கு உறவாக இருக்க வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இந்த மண்ணில் அதை செய்தால்தான் உங்களது கட்சி கால் ஊன முடியும். அதை விட்டுட்டு அப்புறம் ஹிந்தி எங்களுக்கு எதிர்ப்பான மொழியே இல்லை சார். முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஹிந்தி படிங்கன்றதுல எங்களுக்கு கருத்து வேறுபாடே இல்லை. திணிக்காதீங்க என்பதுதான் ஒரு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். திணிக்காதே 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 என்று சொல்லுகிறோம். உதாரணமாக நான் சொல்கிறேன், இங்கே வடக்கே இருந்து வந்தவர்கள் அதிகமாக இப்பொழுது இங்கே இருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இங்கே வரும்பொழுது அவர்கள் தமிழை கற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் நல்லா கவனிக்கணும். இங்கே வரும்பொழுது தமிழை கற்றுக்கொள்கிறார்கள். நம்மை விட அழகாக பேசுகிறாங்க. தமிழ் என்று சொல்ல மாட்டார்கள் இங்கே இருப்பவர்கள், தமிழ் அப்படிம்பாங்க. அது கூட வடக்கே இருந்து வந்தவர்கள் தமிழ்னு சொல்கிறாங்க அழகா. ஆனால் இதே நீங்கள் கர்நாடகாவுக்கு போனாவோ ஆந்திராவுக்கு போனாவோ அங்கே வந்து ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே சில தோழர்களாகட்டும், மறுபடியும் என்னுடைய அங்கே படித்த பசங்களாகட்டும், ஹிந்தி ஃப்ளூயன்ஸாக இருக்கிறதால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்க தாய்மொழிக்கு ஆபத்து.
அதுதான் வந்து இங்கே இல்லை, காக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த அறுபத்தைந்து போராட்டம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் தொடர்ந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இப்படித்தான் நம்மை வளர்த்து ஆளாக்கினார்கள். இன்றைய தினம் இந்த அரசு குரல் கொடுக்கிறது, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே. அதற்கு எந்த ஆதரவையும் நாங்கள் தருவோம். Aiadmk பிஜேபிக்கு பயந்துக்கிட்டு இந்த தலைவர்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் கவலை இல்லை. எனது தலைமையில் இந்த போராட்டத்தை காண நான் தயாராக இருக்கிறேன். தொண்டர்களை திரட்டி வருவேன். நான்
அதிமுக ஒன்றிணைப்பு எந்த லெவலில் இருக்கு?
எங்கெங்கேயும் ஒன்றிணைக்கிறது. ஒரு அருமையான கேள்வியை கேட்டீங்க. ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டேங்கிறார். OPS இருந்து விலகி, அண்ணனிட்டிருந்து விலகி தூரமாக இருந்தாலும் ரொம்ப தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திரு உதயகுமார் பேசுவது சரியாக இல்லை. ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது இதையெல்லாம் வந்து சொல்லி கெடுக்கிறாங்க. உதயகுமார் கெடுக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அங்கே ஒருத்தர் இருக்கார்ல, நம்ம எனது அன்பு நண்பர் புறாத்தலைவன் ஜெயக்குமார், அவர் சென்னையில் வந்து அங்கேருந்து OPS கொசுன்றாரு. கொசு ரொம்ப டேஞ்சரானது இல்லையா? மலேரியா எங்கேருந்து வருது? கொசுல தான் இருந்து வருது. டெங்கு எங்கேருந்து வருது? கொசுலேருந்து வருது. OPS இருக்க சில கொசு கடிக்க ஆரம்பித்தா தாங்க மாட்டார் அவர். இப்போ நாங்களாம் இல்லாத தைரியத்தில் பேசிட்டு இருக்கார் அவர். அது தவறு. அப்படிலாம் இப்படிலாம் பேசி ஒரு இணக்கமான சூழ்நிலையை கெடுக்கிறார்கள் இவர்கள். ஆனால் அங்கே பாருங்க, மேடையில் அம்மாவை வேணாமா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு, இரண்டு படங்களும் வேண்டாம் என்று முடிவு பண்ணி அங்கே ஒரு திட்டத்துக்கு விழா எடுக்கிறதுக்காக போனவர் அந்த ஈரோடு பக்கத்தில் ஈரோடு டிஸ்ட்ரிக்டை தவிர்த்து அவிநாசி கடத்து கனவு திட்டத்திற்காக அங்கே போனவர் அம்மா படம் இல்லாமலே உள்ளே போகிறார்.
Good afternoon, ladies and gentlemen.
உதயகுமார் நியாயமான்னு கேட்குறேன்.
May we have your kind attention, please? Air India Starlines Flight A I six seven two to Chennai and Mumbai is delayed due to late arrival of its incoming aircraft.
குலசுவாமி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முகத்திலும் அம்மா முகத்திலும் அவரை தான் நான் பார்க்குறேன்றார் இவர். அப்படிப்பட்டவர் அந்த படத்தையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு அங்கே போய் ஒரு விழாவில் கலந்துக்கிறார்.
The estimated time of departure at this time is which is ten P M.
இதெல்லாம் தெரியலையா? முடிச்சிருவாங்க அவங்க. இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் ஒரு இருபத்தாறு சீட்டு தேராதுங்க.
Inconvenience caused to the passengers is deeply regretted.
இந்த உதயகுமாருக்கு சொல்லுகிறேன், மூன்றாவது இடத்திற்கு மதுரையிலே நாடாளுமன்றத்திலே தோல்வி. மூன்றாவது இடத்துக்கு வந்தாச்சு, ரெண்டாவது இடம் இல்லை நமக்கு. அந்த நிலைமைக்கு போச்சு. மாவீரன்கள் நீங்களா, நீங்கள் செல்லூர் ராஜுலா, அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். தெரு தெருவா போய் கேட்டோம், வே வேர்வையில் போய் வேர்வை சிந்தி கேட்டோம், இந்த தலைமையை யாரும் ஏற்றுக்கலன்னு ஒத்துக்கிட்டார். இது நடந்தது. இப்போ செங்கோட்டை என்ன தகராறு போய்கிட்டு இருக்கு. ஸோ இது நடக்குது. ஆகவே இப்படியே போனால் உதயகுமார், நான் சொல்லுகிறேன், இருபத்தாறு சீட்டு வராது உனக்கு. நான் இந்த மதுரையிலிருந்து சொல்கிறேன், உனக்கு சேர்த்து டெபாசிட் போகும், வேறு வழியே கிடையாது. இதுதான் நடக்க போகுது. ஆகவே தேவையில்லாமல் பேசுவது, தகராறு செய்வது விட்டுவிட்டு ஒற்றுமையாக. நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது சார். இப்போ இந்த பிரச்சனை, இந்தி பிரச்சனை, இதை பற்றி பேசுகிறதே இல்லைங்க. எந்த ஏடிஎம்கே தலைவரும் மத்திய அரசுக்கு பயந்துக்கிட்டு பேசுகிறதே இல்லை. நான் முடிவெடுத்து விட்டேன், எல்லா தொண்டர்களையும் ஒன்றிணைத்து அதிமுக கொடியை பிடிச்சு தமிழ் வாழ்க, இதை தமிழை எங்களுக்கு தமிழ் மொழியை திணித்தால் மத்திய அரசு ஒழிகன்னு தெருவில் போக தயாராவார்.
இப்போ எழுபத்தி ரெண்டு அமைப்பாளர்கள் போட்டார் எடப்பாடி, அதில் வந்து செங்கோட்டையன் பேர் இல்லை. அப்போ ஒற்றை தலைமையை வலியுறுத்தி தான் எடப்பாடி செயல்படுறாரா?
இப்போ அந்த அதுக்கு அவர் செங்கோட்டை என்ன சரியாக பதில் சொல்ல, அவர் அடுத்த OPS அப்படியே பணிஞ்சு கம்முன்னு போயிடுவார். அவர் என்ன பழகுனதில் ஒரு நல்ல மனிதர், அவ்வளோதான். அப்படியே குனிஞ்சு சிரிச்சுக்கிட்டே போயிடுவார், தலையாட்டிக்கிட்டு. எனக்கு தெரியும் அவரை பற்றி, அண்ணனை பற்றி. தங்கமானவர், தகராறுக்கு வராதவர். என்ன கேட்டீங்க இப்போ?
ஒற்றை தலைமைக்கு அவர் சரியாக வந்துடுறாராங்களா?
இல்லை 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 இப்போது அந்த பட்டியல் கேட்டிங்கல்ல, ஆ பட்டியலில் அதில் எடப்பாடி பேர் இருக்கா?
எழுபத்தி ரெண்டு பேர் பட்டியல் நிர்வாகிகள் பட்டிருக்காங்க. அவர் தானே உங்களுக்கு பொதுச் செயலாளர். அப்படி பொதுச் செயலாளர் பேர் இல்லாட்டாலுமே இது பண்ணலாம்.
பொதுச் செயலாளரை விட உயர்ந்தவர் செங்கோட்டையன், அதனால் அவர் பேரும் இல்லை.
இப்போ அம்மா மறைவுக்கு பிறகு வந்து
அது அவர் சொல்ல தெரியல. நான் நான் போய் சொல்கிறேன், செங்கோட்டையன் பேர் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. மூத்த தலைவர் அவர். அவர் பின்னாடி தான் இவர் ஓடினார், அவர் பின்னாடி இவர் ஓடி வரல. ஆகவே பேர் இல்லாத நல்லது தான், நோ ப்ராப்ளம்.
அம்மா மறைவுக்கு பிறகு OPSக்கு முதலமைச்சர் பதவின்றது ஒரு குத்தகையாக விடப்பட்டது தான்.
ம் ம்
அம்மாவா கொடுக்கல, நாங்களா ஒத்துக்கொண்டு ஒரு குத்தகையாக தற்காலிகமாக தான் கொடுத்தோம்னு சொல்லி ஆர்பி உதயகுமாரே சொல்லியிருக்காரு.
தண்ணி வேணுமா? தண்ணி தண்ணி குத்தகை இவர் எடுக்க வேண்டியதுதானே? குத்தகை என்ன விலைன்னு கேட்டு குத்தகை அப்போ அம்மா தானே விட்டுருக்கணும், இல்லை சின்னம்மா விட்டுருக்கணும். இந்த ரெண்டு பேர்த்திட்ட குத்தகை ரேட்டு பேசி உதயகுமார் எடுத்துருக்கலாம்ல, கோச்சிக்க மாட்டீங்களே? குத்தகைன்னு அம்மா முன்னாடி பேசியிருந்தா அம்மா உயிரோடு இருந்தால் செருப்பு பிஞ்சிருக்கும். எந்த குத்தகையும் இல்லை. ஒரு ஆர்டினரி தொண்டன் மேலே வந்தா அமைச்சராளா முதலமைச்சராளா, இதுதான் கதை, இது வரலாறு. இங்கே தலைவருக்கு அம்மாவுக்கும் குத்தகை விடுற வேலையெல்லாம் இல்லை சார்.
ஓபி ரவீந்திரநாத் வந்து அதிமுகவில் ஒரே ஒரு எம்பியாக ஜெயிச்சாரு, நீங்க சொன்னீங்க இப்போ.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் அவரவே யாரும் தெரியல, நான் கூகுளில் தேடி பார்க்குறேன் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் திரும்பி வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு.
கெட்ட நேரம் எப்படி வர்றது? இப்படி தான் வரும் ஆர்பி உதயகுமாருக்கு. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாமியார் மாதிரியே இருப்பார். அவர் கையில் சாமியார் மாதிரி பாருங்கள், அவர் நல்லா பாருங்கள். இப்போ பா பார்த்தீங்கன்னா சாமியார் மாதிரியே இருப்பார். அந்த ருத்ராட்ச கோட்டையெல்லாம் கட்டி நீட்டாக விட்டு எங்கேயாவது ஒரு மரத்தடியில் உட்கார வச்சிங்கன்னா உதயகுமாரை இந்த ஜால்ராவை கையில் கொடுத்துருங்க, சை சப் சை சப் பழனிசாமி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்கிறது அளவுக்கு போயிட்டார் அவர். கேவலம். இதான் அரசியல் சொல்லுங்க பார்ப்போம். வேறு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, பேசுங்க செய்யுங்க. நான் விட்டுட்டு அதை விட்டுட்டு இவ்வளோ கேவலமாக உதயகுமார் போகிறதும் செல்லூர் ராஜு ஜால்ரா அடிக்கிறதும். சார் நான் ரொம்ப வேதனையோடு சொல்கிறேன் சார். நான் வந்து எப்போ இவங்க அம்மாவையும் தலைவரையும் தூக்கி ரோட்டில் எரிஞ்சானுங்களோ இவனுங்களுக்கு எதுக்கு அரசியல் இனிமேல்? அடிமைகள் இல்லை. பொது பொது நான் கேட்குறேன், பொதுவாக நிகழ்ச்சிகள் எங்கேயாவது நடந்து அம்மா தலைவர் படம் இல்லாமல் செல்லூர் ராஜுவும் உதயகுமார் போயிருக்காங்களா மதுரையில்? ஒரு இடத்த நீங்கள் தான் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ பெத்த தாய் மாதிரி நம்மை வளர்த்த ஆளாக்கிய அன்னையை தெருவில் விட்டானோ அம்மாவை, இவெல்லாம் என்ன சார் அரசியல் பேசிட்டு இருக்கானுங்க மதுரையில்? இவனுங்க எல்லா இடத்தும் மதுரை எல்லாம் தோத்தாச்சா சொல்லுங்க பாப்போம். காசு வச்சிருந்த ரெண்டு மூணு பேர் தானே ஜெயிச்சிங்க. மதுரையே போச்சே சார், மதுரை மண்டலமே காலி ஏடிஎம்கே. இன்னமும் அரசியல் பண்ணுறானுங்க அயோக்கியத்தனமாக அந்த கட்சியை ஸ்பீட் பண்ணி. எல்லாம் மனுஷன்லே இல்லை சார். எல்லாம் வந்து இந்த கட்சியை காப்பாற்றுவோம், எங்களால் முடியும். தொண்டர்கள் உயிர் இருக்கின்ற வரை, எங்கள் தெம்பு இருக்கின்ற வரை இந்த கட்சியை காப்பாற்ற கடுமையாக போராடுவோம். தொண்டர்களை ஒன்று திரட்டுவோம். இந்த